நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உளவுத்துறை எச்சரிக்கை, துப்பாக்கி சூட்டில் அறுபது பேர் காயம், தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் படுகாயம், இருபத்தி நான்கு பேரும் மருத்துவமனையில் அனுமதி. என்னப்பா சொல்ற, உங்களுக்கு தெரியாதா டெல்லி பதட்டம் பற்றி? விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டு கொண்டு வராங்களே, எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொன்னேனாலும் இந்த முற்றுகை போராட்டமானது வலுத்திருக்கிறது. ஏற்கனவே உங்க எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதுல மத்திய அரசாங்கமானது மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தது. அந்த வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லி முழுவதும் போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த மூன்று வேளாண் சட்டங்களும் திரும்ப பெறப்பட்டது. அப்படி வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறப்படுகின்ற பொழுது மத்திய அரசாங்கமானது விவசாயிகளுக்கு வந்து பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குறுதிகள் சிலவற்றை மத்திய அரசாங்கமானது நிறைவேற்றவில்லையா. குறிப்பா சொல்ல போனோம்னா விலை பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை அதை சட்டமாக ஏற்றி நிரந்தரமாக ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு உயர வேண்டும் என்பதையும் கணக்கிட்டிருக்க வேண்டுமா, அதை மத்திய அரசாங்கமானது செய்யலையாம். இரண்டாவது, இந்த வேளாண் சட்டங்கள் வேண்டாம் என்று எதிர்த்து போராடினாங்க தெரியுமா, அவங்க மீதெல்லாம் நிறைய வழக்குகள் இருக்குதாம். அந்த வழக்கெல்லாம் திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்களாம். அதனையும் தாண்டி விவசாயிகளுக்கு குறைந்தபட்சமாவது மாதா மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பென்ஷனாவது வேண்டும். உழைச்சி உழைச்சி ஓடா போனவனுக்கு கடைசியில விளைநிலத்திலிருந்து என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. அதனால ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது பென்ஷன் கொடுத்தாதான் அவனுக்கு சரியானதாக இருக்கும். ஊருக்கு உலகத்துக்கு உணவிட்டோம் இல்லையா, வயசாகி போய் உக்காந்துட்டா அவன் விளைநிலத்துல பாடுபட முடியுமா? அதெல்லாம் பென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனையும் தாண்டி பல விலை பொருட்களுக்கு மானியம் வழங்கணும். அதனையும் தாண்டி இந்த விவசாய கடன்கள் இருக்கு இல்லையா, அந்த விவசாய கடன்களை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கேட்டாங்க. இன்னும் ஏகப்பட்ட கோரிக்கைகள் இருக்கிறது. இதுல பெரிய பெரிய பில்லியனர் மில்லியனர்லாம் வந்து பல லட்சம் கோடி ரூபாய் பேங்க்ல கடன் வாங்கிட்டு அதை கட்டாம அவன் நாட்டை விட்டே ஓடிடுறான். அந்த கடனெல்லாம் எப்படா வசூல் பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி பெண்டிங்கில் வச்சிடுறீங்க. அப்படி நாட்டுக்கு எவ்வளோ நஷ்டமாகுது. அவ்வளோ கடன்கள் வராத பொழுது அந்த வரா கடன்கள் லிஸ்ட்டில் விவசாய கடன்களும் வச்சு இதை தள்ளுபடி பண்ணலாமே, பத்தாண்டு காலமாக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம், அது செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்லியை நோக்கி படையெடுக்கின்றார்கள். குறிப்பாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் உளவுத்துறை எச்சரிக்கையை கேட்டு டெல்லிக்கு உள்ள நுழையாத வரையில் ஹரியானாவுடைய எல்லை, அதற்கு பிறகு உத்தரப்பிரதேச எல்லை, பஞ்சாப் எல்லை, ராஜஸ்தான் எல்லை, ஏன் இந்தியா முழுவதும் எவ்வளோ விவசாயிகள் வந்து டெல்லியில் ஒன்று திரள போகிறாங்களோ அவங்கெல்லாம் தடுக்கும் விதமாக பல்வேறுபட்ட மாநிலங்களில் தடுப்பை போட்டு விவசாயிகளை கைது பண்ணும் விதமாகவும் இல்லை உள்ள நுழையாத மாதிரி தடுப்புகளை ஏற்படுத்தும் விதமாகவும் வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தயாராக வந்துட்டாங்க எல்லா விஷயத்துக்கும். குறிப்பாக உளவுத்துறையானது மத்திய அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
இந்த போராட்டம் ஆறு மாத காலம் தொடரும். எப்படி சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உளவுத்துறையானது ஆறு மாத காலத்துக்கான உணவுப் பொருட்களும் அத்தியாவசிய தேவை பொருட்களும் அவங்க ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்திருக்காங்க, ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே டெல்லிக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனையும் தாண்டி இவங்களுடைய போராட்டமானது வெறுமனே வந்து விவசாயிகள் நலன் சார்ந்து மட்டும் அமைய போறது கிடையாது. இதில் பிரிவினைவாதிகளும் கலந்திருக்கின்றார்கள். குறிப்பாக காலிஸ்தான் பிரிவினைவாதிகளும் கலந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே கனடாவில் இருந்து காலிஸ்தான் தீவிரவாதி வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கின்றான். இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட போகுது, ஏற்படுத்த போறோம். அப்படி இல்லைன்னா பார்லிமெண்ட்டுக்கு உள்ளவே நுழைந்து நாங்க அமித்ஷா மோடி அவர்களுக்கு எதிராக தாக்குதல் தொடுக்க போறோம். அதுவும் இல்லாம பல ஃப்ளைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடத்த போறோம். குறிப்பா இந்த ஏர் இந்தியா விமானத்தை பயன்படுத்தாதீங்க, அதை தான் கடத்த போறோம் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தான். எச்சரிக்கை விடுத்த மாதிரி கரெக்டாக சொன்ன நாளில் பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே போய் ரெண்டு பேர் வண்ண புகை குண்டுகளை வீசியிருந்தாங்க. அந்த தருணத்திலே சமிஞ்சையானது அரசாங்கத்துக்கு கிடைத்தது. அதுலேயும் இப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பிரதான சாலைக்குள்ளே போனாதானே காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறாங்க. அதனால நம்முடைய டிராக்டர்லாம் வந்து எல்லையிலேயே நிறுத்திட்டு அவங்க அவங்க சாதாரண குடிமக்களாக பிரிந்து சென்று நீண்ட தூரம் கிராமங்கள் வழியாக நடந்து சென்று டெல்லியை அடைய வேண்டும். அப்படி டெல்லியை அடையிறவங்க எல்லாரும் வந்து ஏற்கனவே உணவுப் பொருட்களும் அத்தியாவசிய பொருட்களும் சேமிக்கப்பட்டிருக்கின்ற இடத்துக்கு சென்று அந்த பொருட்களை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வரணும். ஒருவேளை உங்களை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கெல்லாம் எங்க போய் டெல்லியில தங்க வேண்டும் என்றால் குருதுவாரில் போய் தங்குங்க. அதே மாதிரி வந்து ஆசிரமங்கள்ல தங்குங்க. அதனை தாண்டி தர்ம சத்திரங்கள்ல போய் தங்குங்க. அங்கிருந்து தங்கிட்டு நாங்கெல்லாம் உள்ள வருகின்ற போது எங்களுடன் இணைந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த போராட்டமானது பாராளுமன்ற கட்டிடம் நோக்கி இருக்கும், அதோட மோடி மற்றும் அமித்ஷா அலுவலகம் நோக்கி இருக்கும். அதனையும் தாண்டி விவசாயிகள் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் அமைதியான முறையில நடத்தி கொண்டு இருந்தாலும் அவங்களுக்கு இடையில கலகம் மூட்டுகின்ற பிரிவினைவாதிகள் வந்து வன்முறையில ஈடுபடலாம். அதனால வன்முறையாளர்களை இனம் கண்டறிவது ரொம்ப ரொம்ப காவல்துறைக்கு சிக்கலாக இருக்கும். இந்த போராட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே தடுப்பதற்கான வழியை பார்த்துக்குங்க அப்படின்னு ஏற்கனவே உளவுத்துறையானது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வெறும் விவசாயிகள் மட்டுமே இருந்தா இவ்வளோ பெரிய கட்டமைப்புடன் வந்து போராட்டத்துக்கு வரமாட்டாங்க. இதற்கு பின்னாடி வந்து இடைத்தரகர்கள் இருக்கின்றார்கள். ஏற்கனவே வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று போராட்டம் நடத்தினாங்க தெரியுமா? அப்போதே வந்து இடைத்தரகர்கள் மூலமாக அப்பாவி விவசாயிகள் விலைக்கு வாங்கப்பட்டு டெல்லியில கொண்டு வந்து குவித்து அந்த காலத்துல பனி வெயில் ரெண்டுத்துலயும் அடிபட்டு கிட்டத்தட்ட ஆறுநூறு பேருக்கு மேலாக உயிரிழந்தார்கள். அதுல ஆறுநூறு பேர் உயிரிழந்தவங்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று இப்ப போராடுறாங்க. அதுல பல முக்கிய தலைவர்கள் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய வாரிசுகளுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்றும் போராடுறாங்க. அதனையும் தாண்டி விவசாயிகள் ஊர்வலமாக போகின்ற போது உத்தரப்பிரதேசனுடைய லக்கிம்பூர் கேரியில இந்த அமைச்சருடைய மகன் வந்து காரை ஏற்றி பல விவசாயிகளை கொலை செஞ்சான்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அந்த வழக்கானது எந்த நிலவரத்தில் இருக்கிறது, முறையாக விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறாங்க. ஸோ இப்போது மீண்டும் சந்தேகம் வலுத்திருக்கிறது உளவுத்துறைக்கு. இதில் இடைத்தரகர்களும் பிரிவினைவாதிகளும் பயங்கரவாதிகளும் தனிநாடு கேட்கக்கூடிய காலிஸ்தான் பயங்கரவாதிகளும் இணைந்திருப்பதனால யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ முதல்ல டெல்லியை நோக்கி வரவங்களை தடுத்து நிறுத்துங்க. தடுத்து நிறுத்திவிட்டு விவசாயிகள் யார் மற்றவர்கள் யார் என்று இனம் கண்டறிந்து அசம்பாவிதத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களை உடனடியாக கைது செய்கின்ற நடவடிக்கையில இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறையானது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. எல்லாருடைய சந்தேகமும் அதுதான். அதோட தென் மாநிலங்கள்ல இருந்து டெல்லிக்கு விவசாயிகள் போயிருக்கிறாங்க. அப்படி விவசாயிகள் போயிருக்கின்ற தருணத்துல மத்திய பிரதேசத்துல தடுத்து மத்திய பிரதேச அரசாங்கமானது கைது செய்து வைத்திருக்கிறது. குறிப்பா கர்நாடகாவில் இருந்து குறிப்பிட்ட விவசாயிகள் டெல்லி போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த விவசாயிகளை மத்திய பிரதேச அரசாங்கமானது கைது செய்திருக்கிறது. அதுக்கு சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக பூர்வமாக போராட போறவங்களை எதற்காக கைது பண்ணி வச்சிருக்கீங்க? நீங்க சில பேரை கைது பண்றதுனால அங்க போராட்டமானது தடைப்பட்டுருமா, இல்ல ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறீங்களா அப்படின்னு சித்தராமையா அவர்கள் வந்து விவசாய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில விவசாயிகளை கூப்பிட்டு மத்திய அமைச்சர்கள், குறிப்பா பியூஷ் கோயல் அவர்கள், அர்ஜுன் முண்டா அவர்கள், நித்யானந்த ராய் அவர்கள்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில பல விஷயங்கள்ல வந்து ஒருமித்த கருத்து ஏற்பட்டிருக்கிறது. சில விஷயங்கள் ஒருமித்த கருத்து ஏற்படலை. உடனடியாக விவசாய சங்கங்கள் இடத்துல வந்து மற்றவைகளுக்கு ஒரு குழு அமைப்போம், அந்த குழுவுடைய பரிந்துரையின் அடிப்படையில உங்க விஷயங்களை நாங்க நிறைவேற்றுகின்றோம் அப்படின்னு விவசாய சங்கங்கள் இடத்துல பேச்சுவார்த்தையானது மத்திய அமைச்சர்கள் மூலமாக நடத்தப்பட்டது. ஆனா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கோரிக்கையை கொஞ்சம் கூட மத்திய அரசாங்கமானது ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒன்று ரெண்டு கோரிக்கை ஏற்றுக்கொண்டு இருந்தா கூட நாங்கள் இந்த போராட்டத்தை விலக்கி கொண்டு இருப்போம். ஸோ எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாத பொழுது நாங்கள் ஏன் இந்த போராட்டத்தை விலக்கி கொள்ள வேண்டும்? அதனால மத்திய அரசாங்கமானது நாங்கள் சொன்ன கோரிக்கை ஏற்கின்ற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். எந்த விதமான ஒடுக்குமுறையும் அடக்குமுறையும் நாங்கள் வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம் அப்படின்னு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்லி நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதோட ஷம்பு என்ற நகரில் வந்து விவசாயிகள் ஒன்று கூடியிருந்தாங்க. பாதுகாப்பு படையினருக்கு எதிராக அவங்க கோஷமிட்டு இருக்கின்றாங்க. சில பேர் கல்லால தாக்கி இருக்காங்க. பாதுகாப்பு படையினர் இருபத்தி நான்கு பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். பிறகு ஒன்றாக கூடிய விவசாயிகளை கலைக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கமானது ட்ரோன் மூலமாக கண்ணீர் புகை குண்டுகளை வந்து வீசியிருக்கிறாங்க. அப்போதும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கலைந்து செல்லவே இல்லை.
அந்தந்த மாநில எல்லையில் விவசாயிகள் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள், தாக்குதலும் தொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். நம்ம சொன்ன மாதிரி விவசாயிகள் தான் தாக்குறாங்களா இல்லை பிரிவினைவாதிகள் தாக்குறாங்கன்னு தெரியல. பாதுகாப்பு படையினர் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைந்திருக்கின்றார்கள். சரி, இவங்களை கலைப்பதற்கு வேற ஒரு ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதற்காக பிளாஸ்டிக் குண்டுல வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கின்றார்கள். அந்த துப்பாக்கி சூட்டில் வந்து ஒரு அறுபது பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இது விவசாய தரப்பிலிருந்து சொல்லப்படுகின்ற தகவல். அதே மாதிரி வந்து பாதுகாப்பு படை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது, நாங்கள் சும்மாலாம் சுடலை, எங்க மீது தாக்குதல் தொடுத்தாங்க, நாங்கள் இருபத்தி நான்கு பேர் வந்து காயமடைஞ்சிருக்கின்றோம், அதற்கு பிறகுதான் இவங்களை கலைப்பதற்காக நாங்கள் பிளாஸ்டிக் குண்டை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட போச்சுன்னா கடந்த காலங்கள் விவசாயிகள் போராட்டம் நடத்துகின்ற போது சரியான கழிப்பிட வசதி ஏற்படுத்தி தரல, அதே மாதிரி உணவு கூடங்களை ஏற்படுத்தி தரல, மருத்துவ வசதி ஏற்படுத்தி தரல. அதனால் பல விவசாயிகள் உயிரிழந்தாங்க. இப்பொழுது துப்பாக்கிகளை சுட்டு சாவடிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாய சங்க பிரதிநிதிகள் சொல்றாங்க. ஸோ காயமடைந்த அறுபது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனையில் இருக்காங்களா இல்லை அந்த காயங்கள் வந்து பார்த்தா தானாக சரியாக கூடியதா தெரியல. ஆனால் எங்கள் போராட்டம் தொடரும் என்று சொல்லிட்டு டெல்லியை நோக்கி விவசாயிகள் அணி அணியாக திரண்டு கொண்டு இருக்கின்றார்கள். இதில் மத்திய அமைச்சரவை சார்பாக நம்முடைய மத்திய அமைச்சர் அர்ஜுன் முண்டா அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவங்க கேட்கின்ற எல்லா விஷயங்களும் அவசர கதியில எதுவுமே செய்ய முடியாது. இரண்டாவது, பார்லிமெண்ட் கூட்டத்தொடரானது முடிக்கப்பட்டு விட்டது. இதற்கு முன்பெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க? உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரானது நடைபெறுகின்ற பொழுதே வந்து எதிர்கட்சி கிட்ட சொல்லி அதை செய்ய சொல்லியிருக்கலாம். இல்லை நீங்களே வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கலாம். இல்லை பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடக்கின்ற போதே நீங்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கலாம். ஸோ பார்லிமெண்ட் கூட்டத்தொடரானது முடிஞ்சு போய்விட்டது. இப்போ குறைந்தபட்ச ஆதார விலை வந்து சட்டப்பூர்வமாக்கப்பட வேண்டும்னு சொல்றீங்க. அவசர கதியில எப்படி நாங்கள் ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கை நியாயமானது எதுவோ இப்போ எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை அத்தனையும் செய்து தருகின்றோம் என்று சொல்றோம். விவசாயிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அணி அணியாக திரண்டு வருகின்ற விவசாயிகளை கைது செய்து ஓர் இடத்துல அடைக்கணும். இல்லைன்னா தலைநகர் என்பது பார்த்தீங்கன்னா சர்வதேச நாடுகளினுடைய முகாம் மையம். பல நாட்டு தலைவர்களும் டெல்லி நோக்கி தான் வருவாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது. அதனால வர விவசாயிகளை கைது செய்யப்பட வேண்டும், ஒரு இடத்துல அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மாநில அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு பாவனா மைதானத்தை வந்து திறந்த வெளி சிறைச்சாலையாக மாற்ற வேண்டுங்க, அனுமதி அளிக்க வேண்டும் என்று கேட்டாங்க. ஆனால் உள்துறை அமைச்சகத்துடைய செயலாளருடைய கருத்துக்கு டெல்லி அரசாங்கமானது செவிசாய்க்கவில்லை. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அமைதியாக தான் போராடுறாங்க. அப்படி அமைதியாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடியவங்களை குற்றவாளியாக கைது ஒரு இடத்துல அடைப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கின்றோம் அப்படின்னு வந்து டெல்லி அரசாங்கமானது அதிரடியாக தெரிவித்திருக்கிறது. இப்படி டெல்லி அரசாங்கமானது விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கின்றோம் என்று சொன்னதுனால பஞ்சாபிலிருந்து வெளியேறுகின்ற விவசாயிகளை அந்த மாநில காவல்துறையானது தடுத்து நிறுத்தலை. அதனால ஏராளமான பஞ்சாபினர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில குவிந்து கொண்டு இருக்கின்றார்கள். மற்றபடி ஹரியானா, உத்தரப்பிரதேசம், அதை சுற்றி இருக்கின்ற அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கமானது இந்த விவசாய சங்க போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கிருந்து நம்முடைய விவசாய சங்க தலைவராக இருக்கக்கூடிய பிஆர்பி பாண்டியன் தலைமையில் ஒரு குழுவானது டெல்லி நோக்கி போயிருக்குது. இங்கிருந்து விவசாயிகள் டெல்லி நோக்கி போயிருப்பதனால அதை நம்முடைய தமிழக அரசாங்கம் தடுக்காததுனால விவசாய சங்கங்களுடைய போராட்டத்துக்கு தமிழக அரசாங்கம் ஆதரவாக இருக்குது என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. ஸோ டெல்லியை நோக்கி குவிந்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளை கைது செய்வதற்கும் கைது செய்து வைத்து அவங்களுக்கு உரியவற்றை தருவதற்கும் போராட்டம் வாபஸ் ஆகிற வரைக்கும் விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்கும் விதமாக ஒரு இடத்தை தேர்வு செய்வதற்கும் மத்திய அரசாங்கத்தில் முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் போராட்டமானது வலுக்கிறது. துப்பாக்கி சூடுகள், கண்ணீர் புகை குண்டுகள் என்று சொல்லிட்டு டெல்லியே பதட்டமாக இருக்கிறது. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி டெல்லியை நோக்கி படையெடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக டெல்லியில் இருக்கின்ற மக்கள் வந்து போராடுகின்றார்கள். நீங்கள் வந்து இந்த இடத்துல சுற்றி சுற்றி வரீங்க, தெருவுக்கு தெரு, சாலைக்கு சாலை. ஆனால் அரசாங்கமானது நாங்கள் எங்கேயும் போக முடியாத அளவுக்கு எல்லா சாலையும் தடை பண்ணிட்டாங்க. நாங்கள் அன்றாட தேவைகளுக்கும் நாங்கள் அன்றாட வேலைகளுக்கும் வெளியே போக முடியல. ஏன் போராடுறவங்க உங்கள் மாநிலத்தினுடைய தலைநகர்லேருந்து போராடலாம் இல்லையா? இல்லை உங்கள் மாநிலத்தில் மத்திய அரசாங்கத்துடைய அலுவலகம் இருக்குது, அங்கே போராடலாம் இல்லையா? எதிர்ப்புகளை உங்கள் மாநிலங்களை வச்சுக்கிட்டு ஒன்று திரண்டு பெரிய போராட்டம் நடத்தலாம் இல்லையா? ஏன் நீங்கள் டெல்லி நோக்கி வரீங்க? நீங்கள் டெல்லி நோக்கி வருவதனால எங்களுடைய அன்றாட இயல்பான வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைகிறது, இங்கே வராதீங்கன்னு சொல்லிட்டு டெல்லி மக்களும் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படி டெல்லியை நோக்கி விவசாயிகள் அனுதினமும் வருவதனால உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்யப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சங்க தலைவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு முறையீடு செஞ்சிருக்கின்றார். விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்க்கும் விதமாகவும் விவசாயிகள் ஒன்று கூடுவதை தடுக்கும் விதமாகவும் உச்ச நீதிமன்றமானது தானாக முன் வந்து வழக்கை எடுத்து விசாரிக்கணும். இதன் மூலமாக மத்திய அரசாங்கம் விவசாயிக்கு இடையில உச்ச நீதிமன்றமானது இன்டர்மீடியட்டாக இருந்து பேச்சுவார்த்தை நடத்தி, இல்லை விவசாயிகளுக்கு என்ன செய்யணுமோ இல்லை மத்திய அரசாங்கம் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். ஸோ தேர்தல் நெருங்குகின்ற தருணத்தில் ஏதோ உள்நோக்கத்துடன் இந்த போராட்டம் நடப்பது போல இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான அடக்குமுறைக்கும் நாங்கள் தயார் என்று சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்காங்க. விவசாய சங்கங்களின் போராட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ, இந்த போராட்டம் உலகையே உலுக்கம்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த விவசாய சங்கங்களின் போராட்டமானது ஆறு மாத காலம் நீடிக்கும் என்று சொல்றாங்க. அதற்கான பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்தும் ஏன் மத்திய அரசாங்கமானது அமைதியாக இருந்தது என்று நமக்கு தெரியல. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்க. விவசாயிகளுடைய போராட்டம் நியாயமானதா, நியாயம் இல்லையா?